Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் பதிவு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மத்திய அரசு வழக்கறிஞர் திரு T.S.Sankar அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
சேலத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு பியூஷ் மனுஷ் என்பவர் வந்து அண்ணாமலை மேல ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்கு மேல நடவடிக்கை எடுக்க தமிழக அரசாங்கம், திமுக அரசாங்கம் வந்து இப்போ அனுமதி கொடுத்திருக்காங்க. இந்த வழக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுகவுடைய பயத்தை பாக்குறேன். எங்களால முடியல, யாராவது வாங்கடா அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்கிற தமிழக அரச, குறிப்பா திமுகவுடைய நிலைப்பாடை தான் இது வெளிச்சம் போட்டு காட்டுது. இதுல உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம பியூஷ் மானுஷ் அப்படின்ற ஒரு நபர் யார் ஆதாரம் இல்லாம எதையாவது பேசிட்டா நான் உடனே வழக்கு தொடுப்பேன் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை இப்ப எதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுவும் அண்ணாமலை பேசின பொய்களுக்கெல்லாம் நான் உடனே உடனே வழக்கு தொடுப்பேன். இந்த உலகத்துல, அதுவும் தமிழ்நாட்டுல ஒரு தலை சிறந்த தலைவர் அப்படின்னா இளைஞர்களுடைய ஒரு ஹீரோ, உண்மையான நிஜ ஹீரோ அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற ஒரு அற்புத தலைவரான அண்ணாமலை அண்ணன் தான். அவங்களுடைய புள்ளி விவர ஸ்பீச்சுக்கு, அவங்களுடைய கருத்துக்கு எதிர்வினை ஆற்ற முடியாமத்தான் திமுக, ஏன் ஈவன் இப்ப அண்ணா திமுக கூட ஆட்டம் கண்டு போயிருக்காங்க. அதன் அடிப்படையில இந்த தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமா அவருடைய ரசிகரா மாறிட்டாங்க. சினிமா துறைக்கு இருக்கக்கூடிய ரசிகர்களை விட ஒரு மடங்கு அதிகமா அண்ணாமலைக்கு உருவாகிட்டாங்களோன்ற அச்சத்தினாலதான் திமுக இது போன்ற ஆளுகளை வளர்த்து விடுது. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, அவங்களுடைய ஸ்பீச் எல்லாம் நான் வழக்கு தொடுப்பேன், ஆதாரம் இல்லாம பேசுறேன். அது ஆதாரமா ஆதாரம் இல்லையான்றதுக்கு இவர்கிட்ட ஆதாரங்க தான் தெரியல.
அண்ணாமலை அவர்களுடைய ஸ்பீச்சை வந்து பல லட்சம் பேர் வந்து பொது வெளியில வந்து கேட்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு பொய்யான தகவலை வந்து அண்ணாதுரை முத்துராமலிங்க தேவர் அவர்கள் குறித்து பேசினது வந்து பொய்யான தகவலா பேசியிருக்காரு அண்ணாமலை, அதுக்காக தான் நான் வழக்கு தொடுத்திருக்கேன்றாரு.
பியூஷ் மானஸ் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணாரோ? முத்துராமலிங்க தீவர் மீனாட்சி அம்மன் குறித்து பேசினதா சொல்லக்கூடிய அந்த நிகழ்வுல நான் தான் பங்கெடுத்திருந்தேன். அங்க பேசி இருக்கக்கூடிய முத்துராமலிங்க தேவருக்கு எதிராக நான் தான் சேர் போட்டு உட்கார்ந்து இருந்தேன். அவர் அப்படி பேசவே இல்லை.
பிடிஆரும் சரி அண்ணாவும் சரி தலை நிமிர்ந்து நின்று வெற்றி முழக்கத்தோட தான் அந்த மேடையில இருந்து வந்தாங்க. அப்படி அதற்கு நான் தான் சாட்சி. அப்படி ஏதாவது அபிடவிட் போட்டிருக்காரா நான் இந்த ஆளு? ஏங்க நீங்க வேற கேள்வியை கேட்கறேன்ட்டு அந்த ஆளு வச்சு பேசுறீங்க. அவர்கிட்ட ஆதாரம் இருந்து இன்னொருத்தர பொய்ன்னு சொன்னான்னா அதை நாம ஏத்துக்கலாம் சட்டப்படி. இந்த பாருங்க, அன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் பேசினது, முத்துராமலிங்க தேவர் பேசினதுடைய ஒட்டுமொத்த பதிப்பு. அப்படி அவர் பேசவே இல்லை, என்கிட்ட ஆதாரம் இருக்கு, இவர் பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லணும்னா முதல்ல உங்ககிட்ட உண்மை இருக்கணும். உண்மையே எங்க கிட்ட இருக்கும் போது உங்ககிட்ட எப்படி நீங்க பொய் சொல்றாரு பொய் சொல்றாரு எங்களை பார்த்து சொல்ல முடியும்? அந்த நபருக்கு தேவை பிரபலம். ஒரு டெக்னிக் இருக்கு, நீங்க மறந்திருக்க மாட்டீங்க. தமிழ்நாட்டுல கூட அந்த ஒரு வசனத்தை நிறைய பேர் பயன்படுத்தியிருப்பாங்க. நான் அடிச்சவன் பூரா டானு ஒரு வசனம் பார்த்திருப்பீங்க. அந்த கேட்டகரியில நான் கேஸ் போட்டதை பூரா விவிஐபிக்கு எதிராதான் அப்படின்னு இந்த நபர் மானுஷ் சொல்லணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இந்த வழக்கை தொடுத்தாருன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இவரு 2 வழக்கு தொடுத்திருக்காரு. ஒண்ணு, நமது மாநில தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் அண்ணாமலை அவங்க தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்க கூடாதுன்று வந்த சூழல்ல ஒரு விமர்சனத்தை வச்சார். என்ன, வெளிநாட்டு சதிகள் இந்த தீபாவளிய, அதுவும் இந்து மத சடங்க சீர்குலைக்கிறதுக்காக இந்த பட்டாசுகளை வெடிக்க கூடாது அப்படின்றதுக்காக கிறிஸ்டின் மிஷினரிகளை பயன்படுத்துறதுக்கு உண்டான முகாந்திரம் இருக்கு அப்படின்றது அவருடைய வாதம்ன்றத இவர் எடுத்துக்கிட்டு ஆதாரமே இல்லாம கிறிஸ்டினுக்கும் இந்துக்களுக்கும் ஒரு பிரிவினைவாதத்தை உருவாக்குறதுக்காக அண்ணாமலை பேசிட்டாரு, அவர் மீது வழக்கு போடணும்னு தான் ஏற்கனவே ஒரு வழக்கு போட்டு அது இப்ப
இல்ல, அண்ணாமலை அவர்கள் ஒரு குறிப்பிட்ட மதத்தை டார்கெட் பண்ணி அந்த மாதிரி பேசியிருக்காருன்னு சொல்லியிருக்காரு அவர்.
சார் அங்க எங்க சார் மதத்தை பேசினாரு? ஒரு மிஷினரிஸோட ஆபரேஷனை பேசினாரு. உங்களுக்கு கிறிஸ்டின் மிஷினரியோட ஆபரேஷன் தெரியணும்னா வாங்க சார், என்னுடைய 30 ஆண்டு கால வரலாற்றுல நான் காட்டுறேன். எத்தனை சம்மர் வெக்கேஷன் நடத்தி மதம் மாத்தினாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை குளத்துல ஆத்துல முக்கி எழுந்து ஞானஸ்தானம் கொடுத்துட்டேன்னு சொன்னது உங்களுக்கு தெரியுமா? எத்தனை நம்மளுடைய பஸ்தி பகுதிகள் சொல்லக்கூடிய, காலனி பகுதிகள் சொல்லக்கூடிய நம்மளுடைய தாழ்த்தப்பட்ட நம்மளுடைய சகோதரர்களை மதம் மாத்தி அடிமையா வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை சர்ச்சில் எனக்கு தெரிஞ்சவ வெளியில முட்டி போட்டிருக்காங்க சார் இந்த காலத்துல. மிஷினரிய பத்தி அவருக்கு என்ன தெரியும் நினைச்சிட்டு எங்க கிட்ட பேசிட்டு இருக்காரு.
மிஷினரியோட நோக்கங்கள் என்னன்னு அவருக்கு தெரியுமா? அவங்களுடைய ஆபரேஷன் என்னன்னு தெரியுமா? அவங்களுக்கு அஜெண்டா என்னன்னு தெரியுமா? அவங்களுடைய ஃபண்ட் ரைசிங் என்னன்னு தெரியுமா? இவருக்கு எங்க பகுதியில இருந்தக்கூடிய கிறிஸ்டின் மிஷினரியே இந்த ஜூன் மே மாசம் ஆச்சுன்னா டூர் டூர் டூரா படம் எடுத்து வருவாங்க சார். இங்க சுற்றுலா விசாவில, டூரிஸ்ட் விசாவில வந்து எத்தனை கிராமங்கள்ல மதம் மாத்தின சங்கதிகளை இதுக்கு முன்னாடி நீங்க பாத்திருப்பீங்க. இப்ப காட்டுங்க பாக்கலாம். அப்ப அந்த மிஷினரிக்கு யார் சார் சப்போர்ட்டா இருந்தா? அந்த மிஷினரிகளை சொல்லணுமே தவிர ஒரு மதத்தை குறித்து சொல்ல கிடையாது என்னைக்குமே. மாநில தலைவர் முதல்ல புரிஞ்சுக்குங்க, அடுத்தவனை விட மதத்தை மதிக்கிறவங்க நாங்க. முதல்ல ஒரு ஹிந்து சமுதாயம் எப்படி இருக்கு, ஒரு ஹிந்து மத தர்மம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேச சொல்லுங்க விமர்சனத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி. அத்தனையும் தாக்குற ஒரே ஒரு விஷயம், நாத்திகனையும் மதிக்கக்கூடிய ஒரு சமுதாயம் எங்க இந்து தர்மம். எங்க இந்து தர்மத்துல இல்லாத ஒண்ண நீ புதுசா கண்டுபிடிச்சு கொண்டு வர தேவையில்ல. இந்த உலகத்திலேயே இந்து தர்மம் இருக்கிற இடத்துல மட்டும்தான் இந்த கிறிஸ்துவமும் இஸ்லாமியும் பாதுகாப்பா இருக்கு. இல்லாத இடத்துல எங்கேயாவது கிறிஸ்டின் இருக்கிற இடத்துல முஸ்லீமை தளத்துக்கு விட்டுருக்காங்களா? முஸ்லீம் இருக்கிற இடத்துல கிறிஸ்டினை தளத்துக்கு விட்டுருக்காங்களா? உலக வரலாற்றுல சொல்லுங்க சார் நீங்க. ஆனா இந்து தர்மத்துல மட்டும்தான் வா என்று வந்தாரை வாழ வைக்கிறேன்றது அடிப்படையில இந்த மாதிரி கள்ளத்தனம் பண்றவங்களையும் வர வச்சுட்டாங்கன்ற ஆதங்கத்துல சொன்ன வார்த்தைகள் அதெல்லாம். அதை தெரிஞ்சுக்காம நீங்க என்னன்னா இந்து மதத்துக்கு எதிராக ஒரு கருத்து இருக்குது அப்படின்றத அவர் கிறிஸ்டியனுக்கு ஆதரவா கொண்டு போக பாக்குறார். எங்க ஆதங்கத்தை பதிவு பண்ணோம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமா நாங்க கொண்டாடின ஒரு திருவிழாவுக்கு நீங்க எவ்வாறு இடையூறு செய்யலான்றதுக்கு வந்த ஆதங்கம் அது. அது இப்ப உச்ச நீதிமன்றத்துல தடை வந்தாச்சு, அடுத்தது விடுங்க, அதை நாங்க பாத்துக்கிறோம். இப்ப போட்டிருக்கிற வழக்குக்கு நீ என்ன சொல்ல வர? முத்துராமலிங்க தேவர் மேடையில பேசினதா அண்ணாமலை தலைவர் சொன்னார். ஏன் மீனாட்சி, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள வந்துட்டு ஏன் கடவுளுக்கே எதிர்ப்பா, ஏன் தாய்க்கே எதிர்ப்பா நீ பேசிட்டு எங்களையே கொச்சப்படுத்திட்டு நீ கைத்தட்டல் வாங்கிட்டு போயிருவ அப்படின்னு பேசின அந்த முத்துராமலிங்க தேவருடைய அந்த ஸ்பீச்ச உங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் எங்க மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணன் அவங்க ஒரு இடத்துல கூட பொய் சொன்னதில்லை, ஒரு தகவல்.
இல்ல, அந்த சர்ச்சை வந்தப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவம் மதுரையில நடக்கவே இல்லை அப்படின்றத திமுகவினர் வந்து மேற்கோள் காட்டி பேசியிருந்தாங்கல்ல.
சொல்லுங்க சார், அதே இடத்துல எத்தனை இடத்துல சார் உங்களுக்கு ஆதாரம் நாங்க வேணும்? இது உண்மைன்னு எத்தனை இடத்துல உங்களுக்கு ஆதாரம் வேணும்? யூடியூப்ல போட்டு பாக்குறீங்களா? எத்தனை பேர் வழிய வந்து தன்னுடைய வலைதளத்துல பதிவு பண்ணிருக்காங்க, ஆமா இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, இந்த புக்ல இருக்கு. எத்தனை இடத்துல சார் அவங்க கோர்ட்ல இருக்கிற ஒண்ணு ரெண்டுன்னா உதாரணம் சொல்லலாம், மொத்தமும் வந்து சேர்ந்துச்சு சார். அதுக்கு ஏன் சார் நீங்க பார்க்காம போனீங்க?
அப்படி உண்மை இருக்கும் பட்சத்துல வழக்கை சந்திக்கலாம் இல்ல மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள்?
இப்ப யார் சார் வழக்கை விட்டுட்டு ஓடி போயிட்டு உட்காந்துட்டுமா?
சொல்லுங்க சார். வழக்கை விட்டுட்டாங்கன்னா ஓடி போய் உட்காந்துட்டுமா? உச்ச நீதிமன்றத்துல போட்டிருக்கிறது சார்.
இல்ல
நீங்க முதல்ல புரிஞ்சுக்குங்க, நாங்க உதயநிதி ஸ்டாலினும் கிடையாது, அண்ணாமலை பேசினது சனாதன தர்மத்துக்கு எதிர்ப்பான விஷயமும் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் நாங்க வழக்கு என்ன நீங்க கேட்ட கேள்வி, அண்ணாமலைக்கு எதிராக அனுமதி கொடுத்திருக்கக்கூடிய தைரியம் இருக்கக்கூடிய தமிழக அரசு ஏன் உதயநிதிக்கு எதிராக நீங்க கொடுக்க முடியல சார்? நான் பெட்டிஷனர் சார், நான் பெட்டிஷன் போட்டிருக்கேன். சனாதன தர்மத்தை எதிர்த்து இந்த மத கலவரத்தை உருவாக்குற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்காரு. கொசுவை ஒழிக்கிற மாதிரி இந்த சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லி திராவிடர்களுக்கு மத்தியில, அதுவும் இந்துக்களுக்கு எதிராக கடவுள் நம்பிக்கையை கொச்சப்படுத்துறவங்க மத்தியில அமைச்சரை வச்சுக்கிட்டு பேசக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக நான் புகார் கொடுத்திருக்கேன் சார். எங்க சார் போச்சு இந்த தமிழக அரசு? வர வேண்டியதுதானே. உதயநிதி மேல வழக்கு போட்டுக்குங்க, வழக்கு தொடுத்துக்குங்கன்னு சொல்லி நீங்க அனுமதி கொடுக்க வேண்டியதுதானே சார். இன்னைக்கு வரைக்கும் அந்த புகார் மீது ஒரு நடவடிக்கை இல்லை, ஒரு சிஎஸ்ஆர் கூட போடுறதுக்கு ஏன் சார் தயங்குறீங்க தமிழக அரசு? உங்களுக்கு என்ன சார், ஒரு கண்ணுல ரத்தம், ஒரு கண்ணுல இப்படி ஒரு பன்னீர். அண்ணாமலைக்கு எதிராக புகாருன்னா உடனே ரத்தத்தை எடுத்து சொருவலான் இருக்கீங்க. உங்க மகனுக்கு எதிராவோ திமுக எதிராவோ திமுக தொண்டர்களுக்கு எதிராவோ ஒரு புகாருன்னா அப்படியே கட்சி வச்சு தொடச்சலான்றீங்க. எப்படி சார் உங்களால மட்டும் முடியுது இத? நீங்க அண்ணாமலைக்கு எதிராக இன்னைக்கு நீங்க தொடுத்திருக்கிற வழக்குக்கு அனுமதிக்கு கொடுத்திருக்காங்கல்ல சார். சார் அவர் ஒண்ணுமே பண்ணல சார். ஒரு ரெண்டு குரூப்புக்கு எதிராக அவரு ஒரு பகைமையை உருவாக்குறாருன்னு சொல்லி 153Aல நீங்க ஒரு அனுமதி கொடுக்குறீங்க சார். 153B2ல நீங்க ஒரு அனுமதி கொடுக்குறீங்க சார்.
இல்ல, அந்த அனுமதியும் வந்து ஆளுநர் அவர்கள் கொடுத்ததா வந்து சொல்லியிருந்தாங்க.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கப்புறம் அதுக்கு ஆளுநர் மாளிகையும் ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாங்க.
இந்த பொய் போதுமா? இந்த பொய் போதுமா சார்? ஆளுநர் மாளிகை கொடுத்த மாதிரி யார சிண்டு முடிய விடுறதுக்கு இந்த வேலையை பார்த்தாங்க. இங்க எங்க சார் ஆளுநர் மாளிகை உள்ள வந்துச்சு?
ஓகே.
இங்க ஆளுநர் மாளிகை உள்ள வந்தது யாரு? புகார்தாரர் கேட்டாரா இல்ல அரசு சொல்லுச்சா? எதுக்காக இங்க ஆளுநர் மாளிகை உள்ள இழுத்தீங்க சொல்லுங்க? ஒரு இரு குரூப்புக்கு இடையில ஒரு கலவரத்தை தூண்டுறாரு அண்ணாமலை அப்படின்னா ஒரு அனுமதி வாங்கணும்னு சொல்றீங்க. அப்ப சனாதன தர்ம ஒழிப்பு பேச்சில பேசின உதயநிதி தமிழ்நாடு முழுக்க ஒன்னா இருக்கணும்னு பேசினாரா சார்? பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்துக்களை கொசு அடிக்கிற மாதிரி அடிக்கணும்னு சொன்னது. அப்ப உங்களுக்கு அதை இரு குரூப்புக்கு இடையில வந்தக்கூடிய வேறுபாடு இன்னைக்காவது பரவாயில்ல சார். அண்ணாமலை பேசி இது வரைக்கும் ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் இந்த ஆளை தவிர எவனும் கொடுக்கல. ஆனா அன்னைக்கு சனாதன ஒழிப்புக்கு இன்னைக்கு பாரதம் முழுக்க பாரத பிரதமர் உட்பட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க சார்.
அது மத கலவரமா மாறி இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க இந்த தமிழக அரசு? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்துக்கள் யாரும் அவ்வளவு சீக்கிரம் வெகுண்டு எழ மாட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் சாதுக்கள். அந்த நினைப்பு தானே சார். எத்தனை நாளைக்கு சார்? ஒரு பழமொழி இருக்கு சார், சாதுக்கள் மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு. இந்துக்களை திருப்பி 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 நீங்க கொட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா எங்க வீர தலைவர் அண்ணாமலை மாதிரி பல லட்சம் தொண்டர்கள் வருவாங்க சார், தலைவர்கள் வருவாங்க சார் இந்து தர்மத்தை காப்பாத்த. அதை விட்டுட்டு இவர் சொன்னாரா முத்துராமலிங்க தேவருடைய செய்தியை பொய்யா பேசிட்டாராம், பொய்யா பரப்புரை பண்ணிட்டாராம், அதுக்காக இவர் வந்துட்டாராம். முத்துராமலிங்க தேவருடைய ஸ்பீச்சை முறையா முழுசா கொண்டு வந்து நீதிமன்றத்துல வச்சிட்டு எங்க அண்ணாமலை அவர்களுடைய மீதான குற்றச்சாட்டை நீங்க முன்னெடுங்க. யாரும் இங்க குறை சொல்லல. அதை செய்ய இந்த தமிழக அரசுக்கு ஒரு அரசு அனுமதி கொடுக்கணும், என்ன சார் பண்ணணும்?
ஓகே.
அப்படி ஒரு சம்பவத்துக்கு உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணுமா இல்லையா? அரசாங்க ஆவணங்கள் எத்தனை இருக்கு உங்க கையில? உங்களால ஏன் சார் அதை எடுத்து பார்க்க முடியல? அதை மறைச்சிட்டு நீங்க அனுமதி கொடுத்து அண்ணாமலை மீது அப்படி என்ன சார் வன்மம் உங்களுக்கு? சார் நீங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் சார் இப்படி பண்ண முடியும். சுப்ரீம் கோர்ட்ல உதயநிதியோடைய கேஸும் நடக்குது சார், சனாதன தர்மத்துது. அது உண்மையான வன்மன்றது அதே நீதிமன்றம் நிரூபிக்கத்தான் சார் போகுது.
அந்த கேஸை நான் வந்து எதிர்கொள்ள தயாரா இருக்கேன்னு சொல்லியிருக்காருல்ல.
சொல்லுங்க சார்.
சனாதன கேஸை வந்து நான் எதிர்கொள்ள தயாரா இருக்கேன்னு உச்ச நீதிமன்றத்துல உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு.
எத்தனை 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 சென்னை உயர்நீதிமன்றத்துல சொல்லியாச்சு, சனாதனத்தை பத்தி புரிதல் இல்லாம இந்த அமைச்சர் பேசியிருக்காரு. ஒரு அமைச்சர் எப்படி பொறுப்பா நடந்துக்கணும். அண்ணாமலை ஒண்ணும் அமைச்சர் இல்ல சார் எங்க அண்ணன்.
ஓகே.
அண்ணாமலை ஒண்ணும் பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ் இல்ல சார் எங்க அண்ணன். ஒரு கட்சியோட தலைவர். அவரே இவ்வளவு பொறுப்பான விஷயங்களை பொறுப்பா பதில் சொல்லும் போதே நீங்க குறை கண்டுபிடிக்கிறீங்க. ஆனா ஒரு அமைச்சர், ஒரு முதலமைச்சருடைய மகன், ஒரு இந்து சமய அறநிலையத்துறையை நிர்வகிக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வச்சுக்கிட்டு நீங்க என்ன சார் பேசுனீங்க? கொசு அடிக்கிற மாதிரி சனாதன தர்மத்தை ஒழிக்கணும்னு பதில் சொல்றதுக்கு இந்த தமிழக அரசுல யார் சார் முன்னாடி வந்தது? நான் கேட்கிறேன் சார், எதிர்கொள்ள தயாருன்னு சொல்லிட்டீங்க. எங்க உதயநிதி அண்ணனுக்கு நான் வாழ்த்து சொல்றேன். இதே ஸ்டேட்மெண்ட்டை நீங்க சுப்ரீம் கோர்ட்ல அபிடேவிட் போடுங்க சார். இன்னைக்கு வரைக்கும் நான் பின்வாங்கல. அன்னைக்கு உயிர் ஆவேசம் பேசுனீங்கல்ல, எந்த காலகட்டத்திலையும் நான் பின்வாங்க மாட்டேன். சனாதன ஒழிப்புல என் கோட்பாடும் என்னுடைய கொள்கைகளும் என்னுடைய வார்த்தைகளும் ஒன்னே ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னீங்கல்ல. இன்னைக்கு நடக்கிற கேஸ்ல அந்த அபிடேவிட் அப்படியே ஃபைல் பண்ண முடியுமா பாருங்க சார். வாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போலாம், உங்க அபிடேவிட் எடுத்து படிக்கலாம். பண்ணுங்க சார், தைரியம் தானே, நீங்க தைரியமானவர் தானே.
ரொம்ப தைரியமானவர் தானே சார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு வாங்க, சனாதன தர்மத்துல நான் பேசினது உண்மைதான், மீடியாக்கள்ல வந்தது நான் பேசினது தான். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதே நிலைப்பாட்டுல தான் நான் இருக்கிறேன், என்னால மாற முடியாது. முடிஞ்சா நீங்க என்ன வேணாலும் தண்டனை கொடுத்துங்கன்னு நீதிமன்றத்துல சொல்றதுக்கு தயாரா இருக்காரா உங்க முதலமைச்சரோட மகன்?
வெவ்வேறு மாநிலங்கள்ல அந்த வழக்கு வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு. உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரே வழக்கா மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோரிக்கை வச்சார்.
ஆமா சார், ஒரே வழக்கா மாட்டோம். அந்த வழக்குல இருந்து தப்பிச்சிட முடியுமா? ஓப்பன் மீடியாவில நீங்க பேசினது இருக்கு, ஆனா எங்க தலைவர் அண்ணாமலை மத்த ஒருத்தர் சொன்னதை திருப்பி சொன்னதுக்கே உங்களுக்கு வலிக்குது. கொசு அடிக்கிற மாதிரி சனாதனத்தை ஒழிக்கணும்னு யாராவது மேற்கோள் காட்டியிருக்காங்களா இதுக்கு முன்னாடி உங்க திராவிட பாரம்பரியத்துல மாடல்ல? மக்கள் எல்லாம் பைத்தியக்காரன் நினைச்சிட்டீங்களா? இல்ல பாக்குற அத்தனை பேரும் தோல்ல துண்டு இல்லாம போயிடணும்னு நினைச்சிட்டீங்களா? மானம் ஈனம் எதுவுமே இருக்கக்கூடாது தமிழக மக்களுக்கு, அது குறிப்பா இந்துக்களுக்கு நினைச்சிட்டீங்களா? எந்த ஒரு இந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கைனாலும் அப்படி கையாளுறீங்க. தமிழக காவல்துறையுடைய நிலைமை ஏன் சார் இப்படி போயிருச்சு சார்? இன்னைக்கு எனக்கு தெரியும் சார், காவல்துறையை எப்படி கட்டுக்கோப்பா அவங்க அடிமை போல பயன்படுத்துறாங்க.
அண்ணாமலை அவர்களை ஏதாவது ஒரு வழக்குல வந்து சிக்க வச்சு அவரை முடக்க பாக்குறாங்க தமிழக அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
அண்ணாமலை சாரை மட்டுமா, அண்ணாமலை அண்ணனை மட்டுமா சார் முடக்க பாத்தீங்க? இதே சங்கரை கூட தான் நீங்க முடக்க பாத்தீங்க. அம்மணியம்மன் மடத்தை ஆக்கிரமிச்சிட்டார் சங்கர், அதை நாங்க இடிச்சு தரமட்டம் ஆக்கிட்டு அவர் மேல குண்டாஸ் போட்டுன்னு சொன்னீங்க. என்னாச்சு நீதிமன்றத்துல? தொடர்கரிக்க திருப்பி ஓடி வரல நீங்க. குண்டாஸ் போட முடியாம கதறி அழவுல அந்த அம்மணியம்மன் மடத்தை திருப்பி நீங்க நாங்க பாஜக சார்பில் மீட்டுட்டோம் அப்படின்ற செய்தியை கூட வெளியிடக்கூடாதுன்னு அவ்வளவு கண்ணு கருத்தமா இருந்தீங்களே சார். ஒரு சாதாரண தொண்டனா இருக்கக்கூடிய எனக்கே இவ்வளவு வைராக்கியமும் வீரமும் வெற்றியும் கிடைக்குதுன்னா எங்க மாநில தலைவருக்கு எவ்வளவு பெரிய வெற்றி சார் கிடைக்கும்? 2026 முதலமைச்சர் நாற்காலி தான் சார் அவருக்கு நாங்க கொடுக்கிற வெற்றி, தமிழக மக்கள் கொடுக்கிற வெற்றி. பாத்துக்கிட்டே இருக்க சார்.
அடுத்து அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜக நிர்வாகிகள் மேல வந்து திமுக அரசாங்கம் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம ஃபேக் கேஸ் வந்து ஃபைல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
சார், என் வழக்குல நடந்ததை சொல்றார் சார். பல பேர் பாரதிய ஜனதா கட்சி தொண்டை வழக்கில் நடந்ததை சொல்றார் சார்.
ஓகே.
சார், அம்மணியம்மன் மடத்தோடைய ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அம்மணியம்மன் மடத்தை ஆக்கிரமிச்சிருந்தாரு பாஜக மாநில நிர்வாகி சங்கர். இடிக்க சென்ற அதிகாரிகளை தடை செஞ்சாரு. அவரை நாங்க கைது செய்யறோம். இதுதானே தமிழக அரசோட நிலைப்பாடு. ஆனா இன்னைக்கு உயர் நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி என்ன சொன்னார் சார்?
ஆமா.
அது கோவில் சொத்தே இல்லை, அது ஒரு தனியார் அறக்கட்டளை சொத்து.
எங்க அறக்கட்டளை சார், நான் அறக்கட்டளையோடைய ட்ரஸ்டி சார். ஒரு ட்ரஸ்டியை ஆக்கிரமிப்பாளர்னு சொல்லி பொய் வழக்கு போடுவேன், 20 நாள் கேஸ் போடுவேன், அதுக்கு எனக்கு குண்டாஸ் போடுறதுக்கு 10-15 கேஸை தேடி அலைவேன். ஆனா இன்னைக்கு உயர்நீதிமன்றத்துல உங்களுக்கு சவுக்கடி கிடைச்ச உடனே நீங்க சரண்டர் ஆயிடுவீங்களா சார்? நான் வழக்கறிஞர் எழுத்து நின்று போராடி இவ்வளவு தூரம் ஜெயிக்க முடியுது. எத்தனை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் இப்ப பாதிப்புல இருக்காங்க, எத்தனை பேர் மேல பொய் வழக்கு போட்டிருக்கீங்க சார்? காவல்துறையை நான் ரொம்ப ரொம்ப மன்றாடி கேட்டுக்கிறேன் சார், தயவு செஞ்சு திமுகவுடைய அடிமைகளா மாறிடாதீங்க சார். உங்களுக்கு கண்ணியம் இருக்கு, பாரம்பரியம் இருக்கு, உங்களுக்கு மெடுக்கான ஒரு சிவப்பு கம்பள வரலாறு இருக்கு சார். 5 ஆண்டுக்கு வரும் ஒரு முறை வரக்கூடிய ஒரு அரசாங்கத்துக்கு இப்படி நீங்க ஒட்டுமொத்தமா தலை குனிஞ்சீங்கன்னா தமிழக மக்கள் எங்க சார் போய் தலை நிமிர்ந்திருக்க முடியும்? திருவண்ணாமலையில தலையை வெட்டி உடைச்சிருக்காங்க சார். செவ்வாய்க்கிழமை நடந்ததுக்கு இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் போட சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஒரே ஒரு வார்த்தை, அந்த ஊர் பிபி எஸ்பியை போன் பண்ணி அதுல எஃப்ஐஆர் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாருன்னு அந்த ஸ்டேஷன்ல இருந்து சொல்றாங்க சார் ஐஜி ஆபீஸுக்கு தகவலை.
ஓ,
இதையும் கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்காங்க. மன்றாடி மன்றாடி எஃப்ஐஆர் வாங்க இருக்கோம் சார். இன்னைக்கு காவல்துறைக்கு நிச்சயமான சுதந்திரம் இல்லை. சுதந்திரம் காவல்துறைக்கு இருந்தா இது மாதிரி பொய் வழக்குல கான்சென்ட்ரேஷன் பண்றதை விட்டுட்டு நிச்சயமா அவங்க உண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போராடுவாங்க சார். எத்தனை எத்தனை வேலை இருக்கு காவல்துறைக்கு, எத்தனை எத்தனை பேர் தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்காங்க சார். காவல்துறை கண்ணியமான துறைன்றதுக்கே இப்போ சுத்தமா களங்கம் வள வச்சுட்டாங்க சார் இந்த திமுக ஆட்சியில. சவுக்கு சங்கரை பிடிக்கிறது, அவரோட இன்டர்வியூ எடுத்தவரை பிடிக்கிறது, பாஜக கார் மேல பொய் வழக்கு போறது, இது மட்டும்தான் இப்ப திமுக இருக்கக்கூடிய காவல்துறையுடைய வேலைன்னு வகுத்துட்டாங்க சார். ஆனா இவங்க எல்லாம் பேசுவாங்க பேச்சு சுதந்திரம்
சவுக்கு சங்கர் அவர்களுடைய வழக்குல காட்டுற இந்த மும்முரத்தை சாமானிய மக்கள்.
சார். அததான் உதாரணம் சொல்றேன். சவுக்கு சங்கர் வாயால பேசிட்டு இருந்தவர் நம்மள மாதிரி.
ஓகே
ஆனா இங்க மண்டை உடைஞ்சி 40 தையல் போட்டவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய குற்றவாளியெல்லாம் கைது செய்ய திராணி இல்லாம அலைகிறாங்க சார் காவல்துறையினர். நான் கிரைம் நம்பரோட சொல்லுவேன், 42 தையல் போட்டிருக்கான் என் கிளைண்ட்.
ஓகே
ஆனா இன்னைக்கு வரைக்கும் குற்றவாளி அரெஸ்ட் பண்ண முடியல. அந்த எஃப்ஐஆருக்கு கெஞ்சி கெஞ்சி எஃப்ஐஆர் போடுறதா இருக்கு. 42 தையல் போட்டவனுக்கு ஒரே ஒரு 506/2 போட்டு வச்சிருந்தாங்க சார். 307 மாத்த 10 நாளா போராடிட்டு இருக்கோம்.
அதுக்கும் எதிர்க்க திமுக காரங்களுடைய அராஜகம் வருது. இதையெல்லாம் காவல்துறை கை கழுவிட்டு சவுக்கு சங்கரை பிடிக்கவும் அவர் பார்ட்னரை பிடிக்கவும் டெல்லிக்கு போறேன், திருச்சிக்கு போறேன், மதுரைக்கு போறேன், என்ன ஒரு இதெல்லாம் பொதுமக்கள் அத்தனை பேர் வெதும்பி இருக்கும் சார். அரசாங்கத்துக்கு நாங்க கொடுக்கிற வரி பணமும் நாங்க கொடுக்கிற சப்போர்ட்டும் இவ்வளவு தரம் தாழ்ந்து பயன்படுத்தப்படுதான்னு அத்தனை பேர் சார். ஒரு விஷயத்தை நீங்களே கேள்விப்பட்டீங்க, சவுக்கு சங்கர் ஏதோ ஒரு நீதிமன்றத்துக்கு வராரு, அதுல எதிர்த்து போராடக்கூடிய பெண்கள் வந்து ஆக்ரோஷமா வந்தாங்கன்னு செய்தி காட்டுறாங்க, ஆதரவான செய்திகள்லாம்.
ஆமா,
அதுக்கு எதிரான செய்தி போய் ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அம்மா இங்க எதுக்கு நீங்க வந்தீங்கன்னு கேக்குறாங்க. தெரியாதே, யாரோ சொல்லுங்க, தெரியாதே அப்படின்றாங்க.
தெரியாதுன்னு பதிவு பண்றேன்.
யாருக்கு எதிராக போராட வந்தீங்க? அவர் பேர் கூட தெரியாதே. ஏன் வந்தேன், எதுக்கு வந்தேன், யார் கூப்பிட்டு வந்தேன்? காசுக்காக வந்த ஒரே காரணத்துக்காக காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டி ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டிய அந்த தரந்தாழ்ந்த நிலையா சார் இந்த தமிழக அரசுக்கு வந்துருச்சு சார். தப்பு பண்ணாங்க, தண்டனை அனுபவிக்கிறாங்க, அதெல்லாம் வேற சார். நீங்க தெய்வத்துக்கு சமம் சார். நாடாளக்கூடிய அரசர்களும் காவல்துறையும் தெய்வத்துக்கு சமம். உங்ககிட்ட உங்களுடைய தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி இருந்தா கூட தூக்கி தூரம் வச்சுட்டு மக்களுடைய அரசாட்சிக்காக நல்லாட்சிக்காக தானே சார் நீங்க முடிவெடுக்கணும். அப்பேற்பட்ட தமிழ்நாட்டோட வரலாற்றுல இருக்கக்கூடிய அத்தனை தர்மத்தையும் அழிக்கிறதுக்காக ஒரு ஆட்சி அப்படின்னா தமிழக அரசு இப்ப நடத்துற ஆட்சின்றதை மட்டும்தான் மக்கள் மனசுல வச்சுக்கிறாங்க சார். இதை விட வேற என்ன சார் நாங்க கொடுமையா சொல்ல முடியும்?
அப்ப நீங்க சொல்ல வரதை பார்த்தா திமுக வந்து தன்னுடைய அரசியலுக்காக வந்து காவல்துறையை பயன்படுத்துறாங்கன்ற சொல்ல வரீங்களா?
ஏன்னா நான் சொல்றேன்னா தமிழ்நாடே சொல்லுது சார், தேசமே சொல்லுது. நீங்க பாருங்க, கொஞ்ச காலத்துல உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் ரெண்டுமே சொல்ல போகுது
ஓகே
சார். ஒரு காலத்துல காவல்துறைக்கு போன் பண்ணணும்னா உடனடி ரெஸ்பான்ஸ் இருக்கும். எப்பயுமே SP category, DSP category, inspector கேட்டகரியோட phone number அந்த ஸ்டேஷன்ல இருக்கும். போன் பண்ண அடுத்த நிமிஷம் எடுப்பாங்க. ஒருவேளை அவங்க மீட்டிங்ல இருக்காங்க, மற்ற இடத்துல இருக்காங்கன்னா அவங்க டிரைவராவது எடுப்பாங்க, உதவியாளர் எடுப்பாங்க. வேணா ஒரு பந்தயம் கட்டிக்கலாமா? இப்பயே ஒரு போன் எடுத்து நான் போன் பண்றேன், ஏதாவது ஒரு நீங்க கொடுக்குற எஸ்பிக்கோ ஐஜிக்கோ டிஐஜிக்கோ எடுக்கிறாங்களா பாக்கலாமா? ஆனா நான் ஒரு நன்றி மட்டும் சொல்லணும் சார். டிஜிபி எந்த பக்கம் என்ன முடிவு எடுத்தாலும் பொதுமக்களுக்கு ஒரு பதில் சொல்றாருன்ற பேரு இப்ப இருக்கிற டிஜிபிக்கு இருக்கு சார். ஆனா அந்த பேரை ஏன் அந்த டிஜிபி கீழே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் லெவல் வரைக்கும் கொண்டு போக மறுக்கிறாருன்றதை எங்களுக்கு புரியல சார். ஒரு டிஜிபி ரெஸ்பாண்ட் பண்றார் சார் பப்ளிக்கு,
ஓகே.
ஆனா அவருக்கு கீழே இருக்கக்கூடியவங்க ஏன் அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க?
சோ அப்போ டிஜிபியோடைய மரியாதை அவ்வளவுதான் தமிழ்நாடு மக்களோ அதிகாரிகளோ முடிவு பண்ணிட்டாங்களா என்னமோ என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. இதை விட இந்த நிலைமைய, இந்த மாதிரி சூழலை இதை விட விளக்கமா எங்களால வேற யாரும் சொல்ல முடியாதுன்னு நான் நம்புறேன் சார். தயவு செஞ்சு அரசாங்கம் வேற, காவல்துறை வேற, திமுக அரசு வேற, தமிழக அரசு வேற. திமுகன்றது ஒரு கட்சி, தமிழ்நாடுன்றது ஒரு அரசு நிர்வாகம். அதுக்குத்தான் காவல்துறை செயல்படணுமே தவிர திமுகன்ற கட்சியில இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு கிடையாது. அதுவும் அரசாங்கத்துல இருக்கக்கூடிய தலையீடு நியாயமா இருந்தா தான் நீங்க கன்சிடர் பண்ணணுமே தவிர அதை தாண்டி கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ் உங்களுக்கு என்ன கொடுத்திருக்கோ அதுல இருக்கிறது கொஞ்சம் கூட நீங்க பெசராம இருக்கணும் சார். 1000 ஆட்சிகள் வரும், 1000 காட்சிகள் போகும் சார். ஆனா தமிழ்நாட்டுல நீங்க எழுதுற ஒவ்வொரு வழக்குடைய நிலையும் தமிழ்நாட்டு காவல்துறையை முன்னேற்றுதா, கலங்கப்படுத்துதா, வாழ்த்துதா, தூற்றுதா, இதை நீங்க தான் சார் முடிவு பண்ணணும். அதனால இந்த மாதிரி இந்த மானுஷு, இந்த கானுஷு இதெல்லாம் நீங்க தேவையில்லாத வேலை சார். அதெல்லாம் சும்மா காட்டியும் அடிக்கிறது பெரிய ஆளா இருந்தா நம்ம பேர் எல்லா மீடியாவிலும் வரும்ன்ற மாதிரி கேட்டகரியில வர்ற கேஸ் இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எங்களுக்கும் தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கும் இதை எந்த அளவுக்கு கன்சிடர் பண்ணணும்னு அவங்களுக்கும் தெரியும். இதெல்லாம் செய்யற திமுக நிச்சயமா இதுக்கு பதிலடி 2026 வாங்கிக்கும். அவங்களுடைய இந்த செயல்பாடுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். 2026 நாள்ல மீண்டும் மீண்டும் அண்ணாமலை அவர்களை முதல்வராக எங்களை விட முனைப்பா செயல்படக்கூடிய தமிழக அரசுக்கும் குறிப்பா திராவிட கழகத்துடைய பொறுப்பாளர்களுக்கும் தற்பொழுதைய தமிழ்நாட்டு காவல்துறைக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார்.